கில்லி' பட பேனரை கிழித்த அஜித் ரசிகர்கள். சென்னை ஜாபர்கான்பேட்டை காசி திரையரங்கில் தீனா மறுவெளியீட்டு கொண்டாட்டத்தின் போது கில்லி திரைப்பட பேனரை அஜித் ரசிகர்கள் கிழித்துள்ளனர். தல அஜித் ரசிகர்கள் என்னும் பெயரில் இந்த மாதிரி தற்குறிகள் சில தவறான வேலைகளில் ஈடுபடுதுன்னு சொல்லிட்டு தான் ஒரு டைம் அவர் வந்து ரசிகர் மன்றத்தையே கலைச்சார். ரசிகர் மன்றம் என்ற பேரில் ரசிகர்கள் தவறான வழியில் ஈடுபடுறாங்க. அதாவது ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு நடிகரை வந்து தரங்குறைவாக பேசுகிறாங்க. சில பேர் வந்து அரசியல் ரீதியாக இதை பயன்படுத்துகிறாங்க. இளைஞர்கள் வந்து தன்னுடைய பெரும்பான்மையான நேரத்தை வந்து இதில் செலவிட்டு அவங்களோட கல்வி, தொழில், பொருளாதாரம் இவற்றை வந்து பாதிப்படைய செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு தான் அவர் ரசிகர் மன்றத்தை கலைச்சார். இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸை வந்து விஜய் ரசிகர்கள் மட்டும் எதிர்க்க மாட்டாங்க, தல ரசிகர்களும் எதிர்க்கிறாங்க. தலையே இதை வந்து விரும்ப மாட்டார். இந்த மாதிரி செயலில் ஈடுபடும் போது கீழே இருக்கிற தல ரசிகர்கள் ஏன் இதை என்கரேஜ் பண்ணுறீங்க? ஒருவேளை அந்த பையன் மேலேருந்து கீழே விழுந்து அவனுக்கு உயிருக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்ற போது யார் பொறுப்பேற்றுப்பாங்க? ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் தான் புல்டோசர் மேலே இருந்து ஒரு பையன் விழுந்து உயிரிழந்தது. அது எல்லாருக்கும் தெரியும். அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குது. இதை வந்து சோஷியல் மீடியாவில் ரசிகர்கள் வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது இந்த மாதிரி விஷயங்களை. நீங்கள் வந்து ஒரு தலை ஃபேனாக இருக்கலாம், தளபதி ஃபேனாக இருக்கலாம். ஆனால் தலை தளபதி அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு ஏசி ரூமில் அவங்க உழைப்பில் அவங்க சந்தோஷமாக வாழ்கிறாங்க. நாலு இடம் போகிறாங்க, ஃபேமிலிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, தொழிலில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, எல்லாமே அவங்க பண்ணுறாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? பேனர் வைக்கிறோம், பாலாபிஷேகம் பண்ணுறோம், சிலை வைக்கிறோம், தேவையில்லாமல் நேரங்களை வீணடித்து நம்ம வந்து தருதலையாக போகிறோம். ஆனால் தலை தளபதி நல்லா தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்க ஃபேமிலிக்காக உழைக்கிறாங்க, அவங்க லட்சியத்துக்காக உழைக்கிறோம். ஆனால் நம்ம எதுக்காக இதெல்லாம் பண்ணுறோன்னு நம்மளுக்கே தெரில. இன்றைக்கி மே ஒன்று உழைப்பாளர் தினம் மற்றும் தல அஜித்தோட பிறந்த நாள் அன்றைக்கி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வடநாட்டு இளைஞர்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டுக்குள்ளே வராங்க, கடுமையாக உழைக்கிறாங்க, அவங்க பொருளாதாரத்தில் முன்னேறி போயிட்டுருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டு இளைஞர்களாகிய நாம் என்ன பண்ணுறோம்? ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, மது, போதை, கஞ்சா இந்த மாதிரி விஷயங்களுக்கு அடிக்ட் ஆகி சமூக சீர்கேடுகளுக்கு ஆளாகிறாங்க. சிலர் வந்து இந்த மாதிரி தலை தளபதி இந்த மாதிரி சண்டை போட்டு நம்மளோட நேரத்தை அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். சில பேர் ஆன்லைனில் ரம்மி, கேமிங் அந்த மாதிரி விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணி அங்கே நேரத்தை வீணடிக்கிறோம். ஆனால் வடநாட்டு இளைஞர்கள் நம்ம இந்திக்காரன் வந்துட்டான் இந்திக்காரன் வந்துட்டான்னு சொல்லிட்டுறோம், வடக்கன் வடக்கன்னு. ஆனால் வடக்கன் தான் நம்மளை ரூல் பண்ணுறதே இன்றைக்கி. இன்டெரக்டாக அவன் தான் ரூல் பண்ணுறான். நம்ம செய்ய முடியாத வேலை எல்லாமே அவன் செய்கிறான். நம்மளோட வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாத்தையும் அவன் எடுத்துகிட்டு போகிறான். ஆனால் நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிவிட்டு மத்திய ஆட்சி சரியில்லை, மாநில ஆட்சி சரியில்லைன்னு குறை சொல்லிக்கிட்டு நம்ம பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி போயிட்டுருக்கோம். தல தளபதி படம் வந்தால் தேட்டரில் போய் படத்தை பார்க்கலாம். நல்ல விஷயம் சொல்லியிருந்தாங்கன்னா அதை எடுத்துக்கலாம், கெட்ட விஷயம் வந்தால் தேட்டர்லேயே விட்டு வந்துடலாம். இவ்வளோ தான் கான்செப்ட். இந்த பேனர் கிழிப்பு சம்பவத்தை பற்றி பொதுமக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.